எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையின் பாடல் ஒன்றை பார்க்கலாம். இதிலேயும் முன்பே சொன்ன இரண்டு பாடல்கள் வரையும் மீண்டும் வருகின்றன. I am wonderful and beyond adoration. நான் மிகவும் அருமையானவன், என்னை புகழ வார்த்தைகள் கிடையாது. மேலும் சொல்கிறார், I am astounded by my powers. என்னுடைய சக்திகளை பார்த்து நான் மிகவும் ஆச்சரியப்படுகிறேன் என்கிறார். எனது சக்திகளை பார்த்து நான் மிகவும் ஆச்சரியப்படுகிறேன் என்கிறார். அப்படி என்னென்ன சக்திகளை பார்த்தார் என்று தெளிவாக இல்லை, அதை பற்றி எதுவும் கூறவில்லை. அப்படி இறைத்தன்மை உடையவர்களுக்கு சக்திகள் வருமா என்று கேட்டால் எனக்கு தெரியாது என்று தான் கூற வேண்டும். அஷ்டமகா சித்திகள் என்று எதையோ கூறுகிறார்கள், அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் ஒன்று என்னால் உங்களுக்கு உறுதியாக சொல்ல முடியும், அத்தகைய சக்திகளை தேடிச் செல்லாதீர்கள். எனக்கு தெரிந்து பலர் அதை தேடுவது தேடுவது போல் தெரிகிறது, என்னென்னமோ செய்ய முயற்சிக்கிறார். குறைஞ்சபட்சம் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை, அத்தகைய சக்திகள் எதையும் நீங்கள் தேடாதீர்கள். அத்தகைய சக்திகள் உங்களுக்கு தேவை. அந்த சக்திகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டால் அது சமுதாயத்திற்கு நன்மை பயக்கும் என்று தெரிந்தால் இறைவன் வந்து உங்களிடம் கொடுத்து விட்டு செல்வான். நீங்களே அதை தேடி அடைவதால் எந்தவித நன்மையும் கிடையாது, அது உங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. தகுதி உங்களுக்கு தகுதி இருந்தால் அது உங்களுக்கு கிடைக்கும், அது உங்களை தேடி வரும். தகுதி இல்லாத ஒன்றை நீங்களால் தேடி கண்டுபிடிக்க முடியாது. இதை மிக தெளிவாக உங்கள் மனதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். எதையும் தேடி அலையாதீர்கள். உங்களுக்கு தேவையானது, உங்களுக்கு த நீங்கள் எதுக்கு தகுதியானதோ அது உங்களை தேடி வரும். இறைவனே வந்து கொடுத்து விட்டு போவான். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.